அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கைக்கு விவசாய சங்கத்தினர், சிறுபான்மை மக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவித்துள்ளனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நேற்று வெளியிட்டார். அதில் விவசாய கடன் தள்ளுபடி, டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பு, சிறுபான்மை மக்களின் மீதான பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு மற்றும் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படும் வகையில் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துள்ளனர்.
ஒரு கல்லூரி மாணவனாக, முதியோர்களின் பிள்ளையாக, அறிவியல் அறிஞராக, விவசாயியின் மகனாக, படித்துக் கொண்டிருக்கிற பெண்களுடைய அண்ணனாக, சுத்த தமிழனாக, மொத்தத்தில் தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த பாதுகாவலராக இந்த தேர்தல் அறிக்கையை மாண்புமிகு கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் த தந்துள்ளார்கள். இது மிகவும் அற்புதமான ஒரு தேர்தல் அறிக்கையாக இன்றைக்கு மக்களிடத்திலே பேசப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான ஒன்று.
தேர்தல் அறிவிப்பிலே சிறப்பு அம்சமாக தமிழகத்திலே விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அதே போன்று தமிழக மாணவர்களுடைய நலனை பாதிக்கின்ற விதமாக இருக்கின்ற நீட் தேர்வை முற்றிலுமாக ரத்து செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாகவும், கூட்டுறவு சங்கங்களிலே பெற்றிருக்கின்ற விவசாய கடன்களையும் அதே போன்று சிறு வணிக கடன்களையும் முற்றிலுமாக ரத்து செய்து மக்களுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தை தருகின்ற விதமாக அறிவித்திருக்கின்றார். தமிழக மக்களிடையே ஏகோபித்து வரவேற்பை பெற்று தமிழகத்தில் நடைபெறுகின்ற தேர்தலிலே நிச்சயமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் ஒரு சிறப்பான ஆதரவை தருகின்ற விதமாக இந்த தேர்தல் அறிக்கை அறிவு வெளிவந்துள்ளது. இதனை பொதுமக்கள் நாங்கள் மிக சிறப்பான முறையிலே வரவேற்கின்றோம்.
அண்ணன் TTV Dinakaran எம்எல்ஏ அவர்களுடைய தேர்தல் அறிக்கை தமிழக மக்களிடையே மக்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதே போன்ற ஒரு தேர்தல் அறிக்கை இதுவரை யாரும் அறிக்கை விடாத அளவிற்கு மிகவும் கவனமாக ஒவ்வொரு துறையையும் ஆராய்ந்து செயல்படுத்தி இந்த அறிக்கையினை அண்ணன் TTV Dinakaran அண்ணன் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
மரியாதைக்குரிய மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள் அவர்கள் அற்புதமான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் விரும்பக்கூடிய, வரவேற்கக்கூடிய, அவருடைய உள் அவருடைய தேவைகளை உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கையை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய எந்த தொழிற்சாலைக்கும் தமிழ்நாட்டிலே அனுமதி வழங்கப்படாது என்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். அதேபோல தஞ்சையிலே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமும் அதை போலவே மாணவர்கள் கல்விக்காக பெற்ற கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி தமிழகத்து மக்களுடைய அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய அவருடைய தேவைகளுக்காக போராடக்கூடிய கோரிக்கையை அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வழங்கியிருக்கிறது. இது தமிழக மக்கள் விரும்பக்கூடிய, வரவேற்கக்கூடிய ஒரு மாற்றத்துக்கான தேர்தல் அறிக்கையாக நாங்கள் பார்க்கிறோம்.
வகுப்பு வாரியத்தில் உள்ள சொத்துக்கள் அனைத்தையும் வந்து மீட்டெடுத்து கல்வியில் குழந்தைகளுடைய கல்விக்காகவும் மருத்துவக் கல்லூரியும் கட்டித்தரேன்னு ஒரு அற்புதமான அறிக்கையை வந்து எங்களுக்காக வெளியிட்டிருக்காரு. எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு கட்சி தலைவரும் சொல்லாத விஷயத்தை வந்து TTV Dinakaran அவர்கள் வந்து எங்களுக்காக முஸ்லீம் சகோதரர்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு. இது வரவேற்கத்தக்க விஷயம்.
இஸ்லாமியர்களுக்கு அதாவது இட இட அதாவது இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்போம், அதிகமான அளவு இப்போது மூன்றரை பர்சன்ட் இருக்கிறது என்றால் அதை ஏழு பர்சன்டாக ஆக்குவோம் என்பது போன்று மேற்கொண்டும் அதிகமாக நாங்கள் கொடுப்போம், கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்வோம், போராடுவோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று வக்பு நிலங்களை மீட்டு அந்த இடங்களில் ஏழை எளியவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்போம் என்றும், அதே போன்று ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு மெடிக்கல் காலேஜும் வக்போர்டிலிருந்து செய்து கொடுக்கப்படும் என்றும் பலவித ஒரு தேர்தல் அறிக்கையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை கொடுத்திருப்பதற்கு நாங்களெல்லாம் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
தேர்தல் அறிவிப்பில் ஏழை எளிய மக்களுக்கு சாதகமாகவும், எங்களை மாதிரி படித்த இளைஞர்களுக்கு சாதகமாகவும், அதாவது பிரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சாதகமாகவும் ஒரு நல்ல அறிவிப்பை விட்டுருக்காங்க. அதனால் இந்த நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளையும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல்களையும் அவருக்கு தான் நாங்கள் வாக்களிப்புன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக முடிவு பண்ணியிருக்கோம்.
டோல்கேட்டு இல்லை, முற்றிலுமாக அகற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. பெட்ரோல் டீசல் விலையை கண்டிப்பாக குறைப்போம்னு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஒரு நன்மையாக இருக்குது. நலிஞ்சு போன லாரி தொழில் மீண்டும் புத்துயிர் பெறும்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நாங்கள் வாக்களிக்கிறது நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிப்போம்ங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்ஜிஆர் காலத்திலே நடந்த நல்ல நல்ல திட்டங்களைப் போல அவர் இன்னும் மிகவும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் கலவையாக இருந்து எல்லோரையும் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவராக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் தலைமையிலே நீட் தேர்வாக இருக்கட்டும், கேபிள் டிவி பிரச்சனையாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், மீத்தேன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்தையும் ஒழித்து ஒரு நல்ல தமிழகத்தை உருவாக்குவார். அவர் வெற்றி பெறுவது உறுதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்வி கடன்லாம் தள்ளுபடி பண்ணுவார், பண்ணுறேன்னு இருக்கிறாரு, அறிக்கை விட்டுருக்காரு.
ஏழை மக்களுக்கு நன்கொடையாக பத்தாயிரரூபா வழங்குறேன்ட்டு இருக்கிறாரு. இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். அவர் வந்தாருன்னா இன்னும் நல்லா ஆட்சி அமையும்னு நம்பிக்கை இருக்குது. மக்களுக்கும் எல்லாத்துக்குமே நல்ல இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Tamilnadu க்கு விவசாயிகளுக்கான சலுகைகள் நிறையா கொடுத்துருக்கிறாரு. நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் சேர்ந்ததால் அந்த சலுகைகளெல்லாம் TTV Dinakaran வந்தால் நிறைய செயல்படுத்துவாங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேங்க. அதுக்கும் வந்து நாங்கள் TTV Dinakaran உக்கு முழு சப்போர்ட்டாக இருப்போங்க.
நிறைய திட்டங்கள் வந்து நல்ல நல்ல ஒரு திட்டம் கூட ஃபெயிலியர் ஆகாத மாதிரி திட்டம் அண்ணா TTV Dinakaran அவர்கள் அறிவிச்சிருக்காருங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அதுக்கு வந்து முக்கியத்துவமாக எல்லாமே பண்ணி கொடுக்குறாருங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நவதானியமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே தயார் பண்ணி எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. TTV Dinakaran சொன்ன ஒவ்வொரு ஒரு தேர்தல் அறிக்கையும் எங்களுக்கு மனநிறைவாக இருக்குது.
ஜாக்டோ ஜியோவினுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் ஏற்போம் என்றும் நிறைவேற்றுவோம் என்றும் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கிறார்கள். அதை போன்று தமிழகத்திலே அரசு பணியிலே முழுக்க முழுக்க தமிழர்களையே அதில் நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களை அமர்த்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு குடியிருப்புகளை உண்டாக்கி தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூன்று அம்சங்களும் உண்மையிலே வரவேற்க வேண்டிய நல்ல அம்சங்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இதை உண்மையிலே நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தெளிவாக கூறியிருக்கிறது. காவிரி பாயக்கூடிய பாசன பகுதியில் தொழில் நிறுவனங்களை, பேரழிவு திட்டங்களை அனுமதிக்க மாட்டோம், மாற்றாக இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். அது மகிழ்ச்சியான செய்தி, வரவேற்க செய்தி. விவசாயிகள் வயிற்றிலே பால் வார்க்கக்கூடிய அளவிலே அந்த தேர்தல் அறிக்கை இருக்கிறது.